ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரே மாதிரி லஞ்ச் பேக் பண்ணி போர் அடிச்சிருச்சா? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். ஓகே வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு 2 உருளைக்கிழங்கு நல்லா பெரிய உருளைக்கிழங்கா எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கலாம். நறுக்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு போட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு சரியாக 2 நிமிஷம் வதங்கினா போதும். ரொம்பலாம் வதங்க விட வேணாம். நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம் எல்லாமே போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டு ஓரளவு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு வரமிளகாவை பிச்சு போட்டுக்கலாம். வரமிளகா பிச்சு போட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய தக்காளியாக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே போட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மூடி போட்டு வதக்கி விடுங்க. ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நான் வந்து பூண்டை நச்சு போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் போல் மல்லித்தூள் போட்டுக்கலாம். காரத்திற்கேற்ப 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழந்தைங்க வந்து காரம் சாப்பிட்டாங்கன்னா ஓகே, காரம் சாப்பிடலை அப்படின்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டால் போதும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு முழுமையாக வதங்கணும். எல்லாமே நல்லா முழுமையாக எண்ணெய் பிரிஞ்சு வதங்கினதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சிருக்கோம்ல உருளைக்கிழங்கு, ஸ்டார்டிங்கில் நம்ம வறுத்து வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா உருளைக்கிழங்கு முழுமையாக அந்த மசாலாவோட சேர்ந்து சூப்பராக வதங்கிரும். இப்போ 10 நிமிஷம் கழிச்சு உருளைக்கிழங்குலாம் நல்லா மசாலாவோட சேர்ந்து சூப்பராக வதங்கிருச்சு. 2 கப்பளவு நல்லா சுட சுட சோறு எடுத்து அதோட போட்டுட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலா எல்லாம் முழுமையாக அந்த சோத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த பக்கம் வர அளவுக்கு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்பவே சிம்பிளாகவும் டக்குன்னு செய்யக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு சோறு வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். குழந்தைங்க வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சோறை இப்போ சுட சுட டிஃபன் பாக்ஸில் கட்டி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது கூட நீங்கள் வடகமும் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா காரச்சோ இல்லை எது வேணால் கொடுக்கலாம். சொல்லப்போனால் இந்த உருளைக்கிழங்கு சோறுக்கு சைடிஷே தேவையில்ல, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாகவும் நல்லா டக்குன்னு இந்த உருளைக்கிழங்கு சோறு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வேணான்னு சொல்ல மாட்டாங்க, விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அடிக்கடி செய்யணும்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என் பையனுக்கு நல்லா உருளைக்கிழங்கு சோறும் இது கூடவே காராச்சவும் ஆப்பிளும் வச்சு கொடுத்தேன். நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வந்துட்டான். இதே மாதிரி சூப்பரான சமையல் வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான டேஸ்டான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பபாய்.